தரம் ஐந்து புலமைப் பரிசில் பரீட்சை வினாத்தாள் இரண்டில் சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகளில் முப்பது வினாக்கள் வழங்கப்படும். அவை ஒவ்வொரு வினாவுக்கும் மூன்று விடைகள் தரப்படும். அவற்றுள் சரியான விடையை தெரிவு செய்து பென்சிலால் அல்லது பேனாவால் அதன் கீழ் கீறிட வேண்டும். இந்த காணொளியில் பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்காக சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகளில் பத்து வினாக்கள் வழங்கப்பட்டுள்ளன. விடையளிக்க ஐந்து செகண்ட் தரப்படும். குறித்த நேரத்தினுள் உங்கள் விடைகளை ஒரு தாளில் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் இதில் வழங்கப்படும் விடையையும் நீங்கள் குறித்த விடையையும் ஒப்பிட்டு சரிபார்த்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்தும் இவ்வாறான காணொளியை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வினா இலக்கம் ஒன்று. எலுமிச்சம்பழத்தை நீண்டகாலம் பழுதடையாமல் பாதுகாப்பதற்கு நமது மூதாதையர்கள் பெருமளவில் பயன்படுத்திய முறை. ஒன்று. அவித்து வைத்தல். இரண்டு. மணலினுள் புதைத்து வைத்தல். மூன்று. புகையூட்டி வைத்தல். சரியான விடை மணலினுள் புதைத்து வைத்தல். வினா இலக்கம் இரண்டு. கிடையாகத் தொங்கவிடப்பட்ட சட்டக்காந்தம் ஓய்வில் இருக்கும்போது காட்டும் திசைகள் யாவை? ஒன்று. வடக்கு தெற்கு. இரண்டு. வடகிழக்கு தென்மேற்கு. மூன்று. கிழக்கு மேற்கு. சரியான விடை வடக்கு தெற்கு. வினா இலக்கம் மூன்று. சுத்தமான தண்ணீரைக் கொண்ட பாத்திரத்தில் பனிக்கட்டி ஒன்றை இடும்போது பனிக்கட்டிக்கு யாது நிகழும்? ஒன்று. அளவு பெரிதாகும். இரண்டு. நீரில் மிதக்கும். மூன்று. எதுவும் நிகழாது. சரியான விடை நீரில் மிதக்கும். வினா இலக்கம் நான்கு. இலங்கையில் உள்ள சர்வதேச விமான நிலையங்கள் இரண்டினை குறிப்பிடும் விடை எது? ஒன்று. கட்டுநாயக்க இரத்மலான. இரண்டு. கட்டுநாயக்க மத்தள. மூன்று. மத்தள சீனக்குடா. சரியான விடை கட்டுநாயக்க மத்தள.
வினா இலக்கம் ஐந்து. இலங்கையில் பொது இடங்களில் உள்ள மலசல கூடங்களை ஆண்கள், பெண்கள் என வேறுபடுத்திக் காட்டுவதற்கு எந்த முறை மிகவும் பொருத்தமானது? ஒன்று. நியமக் குறியீட்டு முறை மூலம் காட்டுதல். இரண்டு. சிங்களம், தமிழ் ஆகிய மொழிகள் மூலம் காட்டுதல். மூன்று. சிங்களம், தமிழ், ஆங்கிலம் ஆகிய மொழிகள் மூலம் காட்டுதல். சரியான விடை நியமக் குறியீட்டு முறை மூலம் காட்டுதல். வினா இலக்கம் ஆறு. துருத்தி பயன்படுத்தப்படுவது? ஒன்று. தச்சுத் தொழிலில். இரண்டு. சுரங்கத் தொழிலில். மூன்று. கொல்லன் பற்றைத் தொழிலில். சரியான விடை கொல்லன் பற்றைத் தொழிலில். வினா இலக்கம் ஏழு. உணவுப் பொருள்களை வாங்கும்போது கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயம் யாது? ஒன்று. அவை பற்றி கவர்ச்சியான வர்த்தக அறிவித்தல் இருத்தல். இரண்டு. அவை அலங்காரமாக பொதி செய்யப்பட்டிருத்தல். மூன்று. அவற்றின் உற்பத்தி, காலாவதி திகதிகள் குறிப்பிடப்பட்டிருத்தல். சரியான விடை அவற்றின் உற்பத்தி, காலாவதி திகதிகள் குறிப்பிடப்பட்டிருத்தல். வினா இலக்கம் எட்டு. பின்வருவனவற்றுள் வீட்டுத் தோட்டப் பயிர்ச் செய்கையில் பாரம்பரிய முறைகளை பயன்படுத்துவதால் ஏற்படும் நன்மை எது? ஒன்று. நச்சுத்தன்மையற்ற விளைச்சலை பெறுதல். இரண்டு. மண் வளமற்றுப் போதல். மூன்று. நீர் மாசடைதல். சரியான விடை நச்சுத்தன்மையற்ற விளைச்சலை பெறுதல். வினா இலக்கம் ஒன்பது. யானைக்கால் நோய் பரவுவது? ஒன்று. இலையான் மூலமாகும். இரண்டு. நுளம்பு மூலமாகும். மூன்று. தனிநபர் மூலமாகும். சரியான விடை நுளம்பு மூலமாகும். வினா இலக்கம் பத்து. மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்திலிருந்து விலகியிருப்பதற்கு மிகப் பொருத்தமானது? ஒன்று. திறந்த வெளியில் நிற்றல். இரண்டு. நீர்நிலைகளில் நீராடுதல். மூன்று. கட்டடத்தின் உள்ளே இருத்தல். சரியான விடை கட்டடத்தின் உள்ளே இருத்தல்.